போயிடுச்சுன்னா ஜட்ஜு காலில், அட்வொகேட் காலில், பேரண்ட்ஸ் காலில் போய் விழுந்து மனைவி நீ கூப்பிடணும். அதுக்கு நீ
எல்லாருக்கும் தெரியும். எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் சொல்லணும்.
எல்லா விஷயத்தையும் சொல்லணும். உன் நடந்த அந்தரங்கத்துலேருந்து நீ எல்லாமே சொல்லணுமே. உன்னை பற்றி புட்டு புட்டு வச்சிருவாள். அப்போ அதுதான் சொல்ல வரேன். நிறைய இருக்குது, ஆனால் மெயின் பேஸே இதுதான். நிறைய விஷயம் இருக்குது. ஒரு கணவன் மனைவி ஒத்துமையாக வாழ்கிறதுக்கு நிறைய வீடியோவில் சொல்லுவேன். இது ஒரே வீடியோவில் என்ன பண்ணுறேன்னா, தயவு செஞ்சு விட்டு கொடுக்குற தன்மையை வச்சுக்கோங்க. ஈகோன்ற விஷயம் மட்டும் வைக்காதீங்க. நிறைய இருக்குது. பொண்டாட்டிக்கு எப்படி புருஷன் நடந்துக்கணும், புருஷன்கிட்ட எப்படி பொண்டாட்டி நடந்துக்கணும், நிறைய பேச வேண்டியது இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் கூட சொல்கிறேன். ஆனால் இந்த வீடியோக்கு மெயின் காரணம் சொல்ல ஒரே ஒரு வார்த்தை, விட்டு கொடுக்குற தன்மை வச்சுக்கோங்க. அன்றைக்கி சண்டை, நைட்டு சண்டையா காலைல கூட பேசுகிறீங்க, மறுநாள் கூட பேசுகிறீங்க. அவெல்லாம் வந்து பேசணும்னு வெயிட் பண்ணாதீங்க. அவள் உங்கள் மனைவி, உங்கள் புருஷன். கொஞ்சம் கேப் விட்டுச்சுன்னா அந்த கேப் இன்னொருத்தவன் நுழைஞ்சிருவான். அது ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் ரெடியாக இருப்பானுங்க. அவள் கருப்பாக இருக்கா, நான் வந்து இன்னும் கோடிக்கணக்கில் பார்த்துருக்கேன், லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கேன், அவளுக்காக நான் செருப்பாக தொலைஞ்சிருக்கேன்லாம் கிடையாது. மனசுலேருந்து பெண்ணு தூக்கி போட்டான்னு வச்சிங்களேன், நீ எவ்வளோ பேர் ராஜானா இருந்தாலும் சரி, பொண்ணு நினச்சாதான் உங்களோட கிட்ட சேர்ப்பா. அம்மாவா இல்லையாம்மா?
உண்மைதான், உண்மைதான்.
ஒரு பொண்ணு நீங்கள் விஐபியாக இருந்தாலும் சரி, விவிஐபியாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு நினச்சாலும் உங்களை கிட்ட சேர்ப்பா. இதே வேணான்னு ஒதுக்கிட்டான்னு வச்சிங்களேன், நீ எவ்வளோ தங்க தேர்லேன்னு ஜோடிச்சிருந்தாலும் சரி, வேணான்னா வேணாதான். அதுக்கு அந்த பெண்கள் மனசில் இதை பாருங்க, கொஞ்சம் ஓப்பனாகவே சொல்கிறேன், உடம்புல இடம் பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லைம்மா, மனசில் இடம் பிடிக்கிறது தான் பெரிய விஷயம். ஒரு பெண் மனசு இடம் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் மனசில் இடம் பிடிச்சி கோட்டையில் உட்கார்றதுக்கு சமம்.
சமம். ம்.